நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அமைந்திருக்கும் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வருவதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க 2வது நாளாக தடை நீடித்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியன் வழங்க கேட்கலாம். முத்துப்பாண்டியன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பகுதியில் கடந்த சில வாரங்களாக அங்கு சாரல் மழை பெய்து வரும் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் கடந்த சில வாரங்களாக நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக கடந்த 18ஆம் தேதி சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு தடை விதித்த கடந்த 5 நாட்களுக்கு பிறகு நேற்றைய முன்தினம் இந்த மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு வனத்துறை ஒரு அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்பு ஒரு நாள் அந்த அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை காரணமாக மீண்டும் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக மணிமுத்தாறு அருவியில் நேற்று சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்த நிலையில் அருவியில் அதிகரிப்பு காரணமாக தற்போது சுற்றுலா பயணிகள் யாருக்கும் குளிப்பதற்கு அனுமதி கிடையாது, பார்ப்பதற்கு மட்டுமே அனுமதி என்று வனத்துறை அறிவித்த நிலையில் தற்போது சுற்றுலா பயணிகள் அங்கு வருகையானது குறைந்திருக்கிறது, வெறிச்சோடியாக காணப்படுகிறது. அதன் மட்டுமில்ல, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் குதிரைவெட்டி, மாஞ்சோலை போன்ற பகுதியில் சுற்றுலாத்தலம் இருக்கிறது. அந்த பகுதிகளுக்கு வெளி மாவட்டம், வெளி ஊர்களிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிகளுக்கு செல்வார்கள். ஒரு நாளைக்கு 20 வாகனம் என்று அனுமதிக்கப்படும். ஆனாலும் கடந்த சில வாரங்களாக குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாட்களுக்கு மேல் அங்கு தொடர்ந்து அந்த தடையானது நீடித்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மணிமுத்தாறு குளிப்பதற்கு வந்தாலும் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்புகிறார்கள். அதன் மட்டுமில்ல, பாபநாசம் அகத்தியர் அருவியில் மட்டும் தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உள்ள சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாத சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிகளுக்கு மட்டும் தற்போது சென்று குளித்து வருகிறார்கள். யுவராணி.